திருச்செந்தூர் போயிருந்தேனப்பா, அங்கே முருகன் இல்லையா,
ஆ. Murugan எங்கே போயிட்டேன்?
கோச்சிட்டு போயிட்டானா.
அதை நீ பார்க்கலையா?
அதான் நானும் பழனிக்கு போனேன், கோச்சிட்டு பழனிக்கு போயிட்டானா.
ஆ. ஆ.
இந்தா அப்பா சிவன் உட்காந்துருக்கானா, சிவன் பக்கத்தில் ஆத்தா பார்வதி இருக்கா.
ஆ. ஆ. ஆமாம்.
இவங்ககிட்ட ஒரு பழம் இருந்துச்சான்.
ஆ.
உலகத்தை யார் ஃபஸ்ட்டு சுற்றி வராங்களோ அவங்களுக்கு பழம்னு சொன்னாங்களாம்.
ஆ.
Murugan என்ன பண்ணா மயில் ஏறி சர்ருன்னு போயிட்டானா உலகத்தை சுற்றுறதுக்கு.
ம்.
புள்ளியார் என்ன பண்ணா அங்கனுக்குள்ளேயே அப்பனே ஆத்தலை சுற்றிட்டு வந்துட்டு பழம் எனக்கு தான் சொல்லி வாங்கிட்டானா.
ஆ.
Murugan கோச்சிட்டு போயிட்டு பழனியில் கோமரத்தை கட்டிக்கிட்டு குச்சியோட பழனியில் போய் நின்ட்டானா.
ஆ. ஆ.
அதான் அவனை பார்த்து கேட்கலாம்ட்டு போனேன்.
என்ன சொன்ன?
என்னப்பா உன்னை பற்றி ஊருக்குள்ள இப்படி பேசிக்கிறாங்களே என்னப்பான்னு கேட்டேன்.
ஆ.
அவன் பூரா கதையும் கேட்டுப்புட்டு ஊருக்குள்ள என்னை பற்றி அப்படியா பேசிக்கிறாங்க அப்படின்ட்டாப்பா.
ம். ஆ. அப்புறம்?
அப்படின்னு ஊர் பையன் சொல்கிறான்னு போய் நான் போய் கேட்கலாமா?
ஆ.
அப்புறமா நான் அதையும் இதையும் சொல்லி அப்படியே மழுப்பி அப்படியே வேற பக்கம் திருப்பிட்டேன்.
ஆ.